அவங்களே சொல்றாங்க லட்சக்கணக்கான டன் தூசை காற்றுல கலக்கும்ங்கிற. சும்மா இருக்கும்போதே சுவாச கோளாறு வருது. இது லட்சக்கணக்கான டன், அதுல உள்ள போய் 50,000 டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்க்கணும். அந்த ஆய்வு செய்யறது. அந்த வெடிமருந்தை வச்சு தகர்க்கிற கற்களை எல்லாம் நீங்க என்ன செய்வீங்கன்னா உடனே உடனே ரோடு போடுவோம்னு அறிக்கை கொடுக்குறாங்க தம்பி. இதெல்லாம் நீங்க எதையாவது நம்புற மாதிரி இருக்குதா பாரு. இவங்களுக்கு தெரியாம நீற்று ஆய்வு என் மலையை தோண்டப்பட்டுச்சா? இவங்களுக்கு தெரியாம மலை வெட்டி களவு போதா? இவங்களுக்கு தெரியாம குப்பையை கொட்டிட்டு ஓடிடுறானாவே? அது மாதிரிதான் இது. மக்களின் தன்னெழுச்சியான பெரும் போராட்டத்தின் மூலமாக தேர்தல் நெருங்கும் போது தமக்கு வாக்கு குறைஞ்சிருமோ, தோல்வி வந்துருமோங்கிற பயத்துல தேர்தல் அரசியலுக்காக திருப்பி நீங்க ஒரு வெற்றா தீர்மானம் போடுறீங்க. உளமாற இந்த மண்ணை மக்களை நீங்க நேசிக்கிறவா இருந்தா அது வேணா. நீங்க டங்ஷன் அது தோண்டினீங்கன்னா பல கிலோமீட்டர் நீங்க தோண்டி போனீங்கன்னா அது திறந்த வெளியில வெட்டி எடுக்கும் போது கதிர்வீச்சு பரவி அந்த பகுதியில எந்த மக்களும் வாழ முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். நாடெங்கிலும் மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலையை மட்டும் தோண்ட என்ன தேவை இருக்குது? என்ன நாடகத்தை சட்டசபையில போட்டாங்கன்னு நீங்க பாத்தீங்க. ஒன்னாலதான் இது நடந்தது. நமக்கு தெரியுது இவங்க ரெண்டு பேராலதான் நடந்ததுன்னு. ஏடிஎம்கே தான் பண்ணிருச்சுன்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசும்போது நீங்க எதுக்காக எதிர்க்காம இருந்தீங்கன்னு இது குறிப்பா ஐயா தம்பிதுரை மேல அவங்க குற்றம் சாட்டுறாங்க, இவங்க ஐயா துரைமுருகன் மேல சொல்றாங்க. இப்படி மாறி மாறி. ஆனா ஏதோ ஒண்ணு நடந்து மத்திய அரசு தெளிவா சொல்லுது, நாங்க இந்த இதை கொண்டு வரும்போது நீங்க எந்த எதிர்ப்புமே காட்டலையே, அப்போ உங்க தீர்மானம் ஏமாற்று தானே. நான் போய் போராட்டம் அறிவிச்ச பிறகுதான் இவங்க தீர்மானம் போடுறானுங்க. அவங்க வந்து அனுமதி தராம காவல்துறை இழுக்குது. நான் நீதிமன்றத்துக்கு போறேன். அப்ப வந்து நீதிமன்றம் கூட கேக்குது, அது ஏதோ கார்த்திகை தீபம் மாமே, நான் உயிரோடு இருந்தா தானே தீபம் எரியிறது எரியாது, அதனால நீங்க எனக்கு அனுமதிங்கன்னு சொல்லி பாப்பா தடை மீறி தான் நான் போராடினேன். அரசு தீர்மானம் போட்ட பிறகு எதுக்கு வெட்டியா ஒரு போராட்டம்? நாங்க அது கேக்குது மத்திய அரசு சொல்லுது, அப்போ நீ நான் கேட்கும் போது ஒண்ணுமே சொல்லாம உட்கார்ந்துட்டியே அப்படின்னு. இப்ப கூட என்ன சொல்லுது பாருங்க, அந்த குறிப்பா அந்த பல்லுயிர் பெருக்க இருக்கிற அந்த இடத்தை விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்க ஆய்வு செய்யலாம் எடுக்கலாம்ங்கிறதுலதான் அந்த முடிவுல தான் இருக்குது. இப்ப நாங்க எதை நம்பி இருக்கிறோம்? எங்களை தாண்டி தான் நீ என் நிலத்துல ஒரு புல்லு, ஒரு கல்லுல ஒரு புல்ல கூட நீ தொடணும். நாங்க எந்த பரம்பரையில வந்திருக்கோம் பாருங்க. என் நிலத்தில் ஒருபடி மண்ணை அந்நியன் தொடக்கூடாதுங்கிறதுக்காக போராடி செத்த வீர மரபில் வந்தவங்க நாங்க. எங்களின் தாய் நிலம் அந்நிய ஆதிக்கத்திடம் அடிமைப்பட்டு கிடந்தபோது அதை மீட்க போராடிய வீரப்பெண் எங்களுடைய பாட்டியார் வேலு நாச்சியார் அவருடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தமிழ் பேரினத்தில் இப்படி ஒரு பெருமைமிக்க வீரமும் தீரமும் ஒருங்கே பெற்ற ஒரு பெண்மகள் பிறந்தாள் என்பது மிகுந்த பெருமைக்குரியது.
பல வீரக் கலைகளை கற்று பல்வேறு மொழிகளில் புலமை பெற்று இழந்துவிட்ட நிலங்களை மீட்க போராடி அந்த வீரப் போரிலே மாண்டவர்கள்தான் எமது முன்னோர்களின் வரலாறு. ஆனால் அந்த இழந்த நிலத்தை போரிட்டு மீட்ட பெருமை எமது பாட்டியார் வேலுநாச்சியார் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிகு பெண்மகள் எங்கள் பாட்டியார். கணவனை இழந்துவிட்ட பிறகு கைம்பெண்ணாக வீட்டிலே கைக்குழந்தையோடு முடங்கி கிடக்காமல் பல ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து வலிமைமிக்க படையை பெருமைமிக்க பெருமக்கள் ஹைதர் அலி, அவருடைய அன்பு மகன் திப்பு சுல்தான் அவருடைய உதவியோடு இந்த நிலத்திலே போரிட்டு எங்கள் தாய் நிலத்தை மீட்ட மகள் எங்களுடைய பாட்டியார். என் சிவகங்கையை விட்டு வெளியேறிய போது எங்களுடைய பாட்டியை மகள் போல தங்க வைத்து பாதுகாத்த போற்றுதற்குரிய பெருந்தகை கோபால் நாயக்கர் அவர்களையும் படை உதவி கொடுத்து 19 மகனை நம் வீர மாதா வேலு நாச்சியார் படையின் கீழே நின்று இந்த பீரங்கி படைக்கு தளபதியாக இருந்து சண்டை செய் என்று அனுப்பி வைத்த ஹைதர் அலி அவர்களையும் மான தமிழ் மக்கள் ஒருபோதும் மறக்க இயலாது. எங்களுடைய வீர பெரும்பாட்டியாருக்கு எங்கள் வணக்கத்தை செலுத்துகிற வேளையில் இந்த பெருமக்களை நன்றி உணர்வோடு நாங்கள் நினைவு கூறுகிறோம். தமிழ் பெருங்குலத்தின் பெருமைமிகு மாதரசி வீர பெரும்பாட்டி எங்களுடைய வேலு நாச்சியார் அவர்களுக்கு நாங்கள் எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். கூலி உயர்வு கேட்டு போராடிய உழைக்கும் எம் இன சொந்தங்களை 44 பேரை தீயிட்டு கொளுத்தி தீக்குள்ளே சிக்குண்டோம், குழந்தையவாது காப்பாற்றி விடுவோம் என்று அந்த குழந்தையை வெளியே வீசிய தாயின் கண் முன்பே அதே குழந்தையை திருப்பி தூக்கி நெருப்பிலே வீசிய கொடுஞ்செயலை செய்த அந்த துயரம் மிகுந்த நாள் இது. அந்த உரிமைக்காக போராடி அதற்காக உயிரை ஈகம் செய்த அந்த கீழ்வெண்மணி போராளிகளுக்கு, இன சொந்தங்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை செலுத்துகிறோம்.
தமிழ் பேரின மக்கள், இளைய தலைமுறை தங்கைகள், தம்பிகள், நமது முன்னவர்கள் செய்த ஈகங்களை எல்லாம் நினைவில் வைத்து இழந்துவிட்ட உரிமைகளை மீட்டு இருக்கிற உரிமைகளை பாதுகாக்க சமரசமின்றி இருக்கிற இறுதி வாய்ப்பான அரசியல் களத்தில் நின்று போராடி வென்று முடிப்போம் என்கிற உறுதியை இந்நாளிலே ஏற்கிறோம். வேற
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்லூரி மாணவி வந்து பாலியல் செயல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அது கற்பழிப்புன்னு சொல்லும்போது மூடி மறைக்கப்பட்டு காவல்துறை வந்து மேல்மட்ட அதிகாரம் விசாரணை நடத்திட்டு வராங்க. பல்கலைக்கழக வளாகத்தில் இது போற சம்பவம் நடந்த பற்றி என்ன?
இது போன்ற கொடுஞ்செயல்கள் எப்பவாவது வெளியில் வரும்போது தான் இது குறித்து பேசுகிறோம். ஆனால் நிறைய இடங்கள்ல இது நடக்குது, அதை மறைக்கப்படுது. உங்களுக்கு கடந்த காலங்களே உங்களுக்கு தெரியும். அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து, கடும் சட்ட நடவடிக்கை எடுத்து தண்டனைகளை வழங்காதனால தான் இது அப்படியே செய்தியாகவே இருந்து கடந்துடுது. இப்போ உங்களுக்கு தெரியும், பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு வன்புணர்வு கொலைகள், அந்த வன்புணர்வெல்லாம் காணொலியாக வரும்போது எவ்வளவு பதறி துடித்தார்கள் மக்கள். அப்போ அந்த எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசினார்கள், திருப்பி அதிகாரத்துக்கு வரும்போது அதை பற்றிய நடவடிக்கை எடுத்ததாகவே செய்தி இல்லை. அதனால இந்த குற்றங்கள் வந்து ஒரு செய்தியாகவே வைத்து கடத்தப்படும் போது, அது மறைக்கப்படும் போது இந்த குற்றச் செயல்கள் வந்து தடுக்கப்படாமல் மீண்டும் மீண்டும் தொடரும். இது கடும் தண்டனைகள் மூலமாக தான் இது மாதிரி நிகழ்வுகள் நடந்தால் கடும் தண்டனை இருக்குங்கிற ஒரு உளவியல் அச்சம் வந்தால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் தொடராது. இப்போ இது மாதிரி பார்க்கும்போது நம்ம பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புகிற நம்முடைய அப்பா அம்மா, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவருடைய மனநிலை தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு அச்சமின்றி நம்ம பிள்ளைகளை அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு. ஒரு தாய், நான் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொடுக்கும்போது ஒரு 60 வயசு 70 வயசு இருக்கிற ஒரு பெரியம்மா வந்து என் கையை பிடிச்சி அழுதாங்க. உங்களுக்கு சொல்ல வார்த்தை வரல என்னன்னா, அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கல்லூரிகளுக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக படுத்து உறங்க முடியல, ஏதாவது நீ செய்ய அப்படின்னாங்க. அது சொல்லி இப்போ ஒரு 10 வருஷம் இருக்கும். நான் அந்த நேரத்தில் என்ன செய்யறது? இப்போ நீங்கள் சொல்றதுக்கு பதில் தான் நான் சொல்ல முடியுது. இது மாதிரி குற்றங்கள் தொடராமல் இருக்கணும். கல்லூரி வளாகங்களில் உங்களுக்கு தெரியும், கல்லூரி பள்ளியில் வழிபாட்டு தலங்கள்லேயே அதிகமாக போதைப் பொருள் விற்கிற பழக்கம் வந்துருச்சு. அது எல்லாருக்கும் தெரியுது, எல்லாரும் எடுத்து சொல்கிறாங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. இந்த நிலத்தில் நடக்கிற குற்றச் செயல்களில் 100க்கு 90 விழுக்காடு வந்து நிறைந்த போதையில் தான் நடக்குதுங்கிறத நம்ம ஒத்துக்கணும்.
அது தடுக்கணும். ஒழுக்கத்தை கற்பிக்கிற, வாழ்வியல் நன்னெறியை கற்பிக்கிற வளாகங்கள்லேயே இது நடக்குதுன்னா இதுக்கு மேலே நம்ம நாடு நாடா இல்லை, அறம் சார்ந்த மக்கள் கூட்டமாக நம்ம இல்லை, ஒரு ஒழுங்கீனமான ஒரு கூட்டமாக நம்ம போயிட்டோம். நம்ம வந்து இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒரு சமூகமே குற்றச்சமூகமாக ஆயிடுச்சோங்கிற அச்சம் வருது. எதிர்கால பிள்ளைகளை, தலைமுறை பிள்ளைகளை எந்த நம்பிக்கையில் நாம் விட்டு செல்வதுங்கிற அச்சம் இல்லை வரும். குடிக்க காற்று தண்ணி இல்லை, சுவாசிக்க காற்று இல்லை, உண்ண நஞ்சில்லாத உணவு இல்லை, படிக்க கல்வி இல்லை, படித்தா வேலை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல்ல இந்த கொடுமையும் வேற இருக்குது. இதில் எப்படி விட்டுட்டு போறதுங்கிற வேதனை தான் மிஞ்சுது. அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும்னு நான் நம்புறேன்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து மாநில அரசு வந்து எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கல சொல்லி மத்திய அரசு வந்து புதிய விளக்கம் கொடுத்திருக்காங்க.
இதை நீங்கள் அன்பு தம்பிக்கு நான் சொல்லுவேன், இந்த நீங்கள் அண்ணன்ட்ட கேட்கக்கூடாது. ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கு, மாறி மாறி இருக்கிற இந்த கட்சிகள்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். என்ன நாடகத்தை சட்டசபையில் போட்டாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஒன்னால தான் இது நடந்ததுன்னா, இல்லை ஒன்னால தான் நடந்ததுன்னு நமக்கு தெரியுது, இவங்க ரெண்டு வேற ஆள தான் நடந்ததுன்னு. ஏடிஎம்கே தான் பண்ணிருச்சுன்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசும்போது நீங்க எதுக்காக எதிர்க்காம இருந்தீங்கன்னு இது குறிப்பா ஐயா தம்பிதுரை மேல அவங்க குற்றம் சாட்டுறாங்க, இவங்க ஐயா துரைமுருகன் மேல சொல்றாங்க, இப்படி மாறி மாறி சொல்றாங்க. ஆனா ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு. மத்திய அரசு தெளிவா சொல்லுது, நாங்க இந்த இதை கொண்டு வரும்போது நீங்க எந்த எதிர்ப்புமே காட்டலைன்னு. அப்போ உங்க தீர்மானம் ஏமாற்று தானே, ஏமாற்று தானே. 2 ஏக்கர் தான் நாங்க எடுத்திருக்கோம் இந்த பள்ளியூர் பாதுகாப்புக்கு, மற்றபடி நீங்க வந்து எடுக்கலாம்னு சொன்னது. இப்ப எல்லாவற்றையும் நீங்க டால்மியாவுக்கு நீங்க 10,000 ஏக்கர் எடுத்து கொடுத்தது யாரு? அணு உலையை வச்சுக்கலாம்னு சொல்ல அனுமதிச்சது யாரு? ஒரே கேள்விதான், கொண்டு வந்தது காங்கிரஸ்னு வச்சுக்கிடுவோம். இந்த கட்சிகள் திணிச்சது எது? இந்த இங்க இந்த நிலத்தில் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தெரியாம இதை நட்டுட்டு போயிட்டான அணு உலைய? இல்ல ஸ்டெர்லைட் வந்துருச்சா, மீத்தேன் ஈத்தேன் வந்துருச்சா, இந்த நச்சு திட்டங்கள்லாம் வந்துருச்சா, எப்படி வந்தது? அதே மாதிரிதான் இது. இவங்களுக்கு தெரியாம நீற்று ஆய்வு என் மலையை தோண்டப்பட்டுச்சா? இவங்களுக்கு தெரியாம மலை வெட்டி களவு போதா? இவங்களுக்கு தெரியாம குப்பையை கொட்டிட்டு ஓடிடுறானாவே? அது மாதிரிதான் இது. மக்களின் தன்னெழுச்சியான பெரும் போராட்டத்தின் மூலமாக தேர்தல் நெருங்கும் போது தமக்கு வாக்கு குறைஞ்சிருமோ, தோல்வி வந்துருமோங்கிற பயத்துல தேர்தல் அரசியலுக்காக திருப்பி நீங்க ஒரு வெற்றா தீர்மானம் போடுறீங்க. உளமாற இந்த மண்ணை மக்களை நீங்க நேசிக்கிறவா இருந்தா அது வேணா. நீங்க டங்ஷன் அது தோண்டுனீங்கன்னா பல கிலோமீட்டர் நீங்க தோண்டி போனீங்கன்னா அது திறந்த வெளியில வெட்டி எடுக்கும்போது கதிர்வீச்சு பரவி அந்த பகுதியில எந்த மக்களும் வாழ முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். நீற்றுனா ஆய்வுலாம் தம்பி, நாடெங்கிலும் மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலையை மட்டும் தோண்ட என்ன தேவை இருக்குது? அவங்களே சொல்றாங்க லட்சக்கணக்கான டன் தூசை காற்றுல கலக்கும்ங்கிறாங்க. சும்மா இருக்கும்போதே சுவாச கோளாறு வருது. இதுல லட்சக்கணக்கான டன், அதுல உள்ள போய் 50,000 டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்க்கணும். அந்த ஆய்வு செய்யறதுக்கு அந்த வெடிமருந்தை வச்சு தகர்க்கிற கற்களை எல்லாம் நீங்க என்ன செய்வீங்கன்னா உடனே உடனே ரோடு போடுவோம்னு அறிக்கை கொடுக்குறாங்க தம்பி.
இதெல்லாம் நீங்க எதையாவது நம்புற மாதிரி இருக்குதா பாருங்க. அப்போ அது கேப்பாரற்ற ஒரு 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 தரிசு நிலம் போல தமிழ்நாடை மாற்றி விட்டுட்டாங்க. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். நான் போய் போராட்டம் அறிவித்த பிறகுதான் இவங்க தீர்மானம் போடுறாங்க. அவங்க வந்து அனுமதி தராம காவல்துறை இழுக்குது. நான் நீதிமன்றத்துக்கு போறேன். அப்போ வந்து நீதிமன்றம் கூட கேட்குது, அது ஏதோ கார்த்திகை தீபம் மாமே அப்படின்னு. நான் உயிரோடு இருந்தா தானே தீபம் எரியிறது எரியாது, அதனால நீங்க எனக்கு அனுமதிங்கன்னு சொல்லி பாப்பா தடை மீறி தான் நான் போராடினேன். இங்க எல்லாம் அரசு தீர்மானம் போட்ட பிறகு எதுக்கு வெட்டியா ஒரு போராட்டம் நாங்க. அது கேட்குது மத்திய அரசு சொல்லுது, அப்போ நீ நான் கேட்கும்போது ஒண்ணுமே சொல்லாம உட்காந்துட்டியே அப்படின்னு. இப்ப கூட என்ன சொல்லுது பாருங்க, அந்த குறிப்பா அந்த பல்லுயிர் பெருக்க இருக்கிற அந்த இடத்தை விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்க ஆய்வு செய்யலாம் எடுக்கலாம்ங்கிறதுல தான் அந்த முடிவுல தான் இருக்குது. இப்ப நாங்க எதை நம்பி இருக்கிறோம்? எங்களை தாண்டி தான் நீ என் நிலத்துல ஒரு ஒரு புல், ஒரு கல் இல்லை, ஒரு புல்லை கூட நீ தொடணும். அது ஏன்னா நாங்க எந்த பரம்பரையில வந்திருக்கோம் பாருங்க. என் நிலத்தில் ஒருபடி மண்ணை அந்நியன் தொடக்கூடாதுங்கிறதுக்காக போராடி செத்த வீர மரபில் வந்தவங்க நாங்க. அது அந்த காலத்துல அப்ப எனக்கிட்ட ஒன்றும் படை இல்லை, நாங்க இவ்வளவு பெரிய கூட்டம் இல்லை, அதனால நீங்க எல்லாம் ஆட்டம் காட்டிட்டீங்க. நான் தான் சொல்றேன், நீ ஏர்போர்ட்டு கட்டிடு, 5000 ஏக்கர்ல பார்ப்போம். எங்க அனல் மின்சாரத்தை நீ விரிவாக்கம் பண்ணிரு பார்ப்போம். ஓ, என்னை தாண்டி தான் நீங்க என் நிலத்துல வந்து நீங்க இது பண்ண. நீ இப்ப பெரிய இராணுவத்தை கொண்டு வா, அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. உன் தீர்மானம், உன் சட்டம், எனக்கு என் நிலமும் வளமும் என் மண்ணும் என் மக்களின் நலமும் தான் எங்களுக்கு முக்கியம். கட்சி, தேர்தல் அரசியல், ஓட்டு அரசியல் அது நாலாம் பட்சம். நீ என்ன நிப்ப எல்லாம் போயா அப்படின்னு போயிடுவோம். அப்புறம் ஓட்டை வாங்கி நான் என்ன பண்ண போறேன்? அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண போறேன்? எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு என் நிலத்தையும் வளத்தையும் தோண்டி எடுத்துட்டு போன்னு சொல்றதுக்கா? அதனால அது தீர்மானம் வெற்று தீர்மானமா போயிருந்தேன்னா பல தீர்மானத்தை பார்த்தவங்க. அதனாலதான் நாங்க போய் போராடினோம். இப்பவும் சொல்றேன், என் மக்கள் பதட்டடைய தேவையில்லை. உறுதியா நாங்க போராடி தடுப்போம்.
பள்ளி மாணவர்களுக்கு வந்து எட்டாம் வகுப்பு வரையில ஆல் பாஸ் முறை வந்து ரத்து செஞ்சது குறித்து அண்ணாமலை கிட்ட கேட்டப்போ வந்து காமராஜர் காலத்துல வந்து குவாலிட்டி அதிகப்படுத்தணும், இந்த காலத்துல வந்து குவான்டிட்டி, காமராஜர் காலத்துல வந்து குவான்டிட்டி அதிகப்படுத்தணும், இந்த காலத்துல வந்து குவாலிட்டி அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
தேர்வுல என்ன குவாலிட்டி வரும்? தேர்வுல என்ன திரும்ப திரும்ப அண்ணன் கேட்கிற தெளிவா விளக்கு. இப்ப நீங்க 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இல்லாத தேர்ச்சி தான். எங்க அப்பா நம்மாழ்வாருடைய கனவுங்கிறது 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேர்வில்லா தேர்ச்சி, சுவர் இல்லாத கல்வி. ஒரு அறைக்குள்ள அடைக்காம இது அருவி இருக்கும்னு படத்துல காட்டாம இது அருவி, இது மலை, இது காடு, இது வயல், இது இப்படி இது மாதிரி. இது நீங்க ஆண் யானைக்கு தந்தம் இருக்குன்னு ஓராண்டு பாடத்தை நடத்துறதை விட ஒரு விலங்கியல் காப்பகத்துல கொண்டு போய் இது ஆண் யானை தந்தம் இருக்கு, இது ஆண் மயில் தோகை இருக்கு, ஒரே நாள்ல ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிருது. இதுக்கு ஏன் ஓராண்டை வீணடிக்கிறீங்கிறத நம்மளுடைய கேள்வி. இப்ப அதுல இந்த 8ஆம் வகுப்பு வரைக்கும் என் பிள்ளைக்கு தேர்வு வச்சு அது தோத்து போயிருச்சு அப்படின்னா, ஒரு வகுப்பு பின்தங்குது அப்படின்னா, அது ஒரு பிஞ்சு நெஞ்சுக்குள்ளேயே அது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி கல்வி மேல, பள்ளிக்கூடத்துக்கு போறது மேல, சக நண்பர்களை சொந்தங்களை சந்திக்கிறதுல ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு ஒரு நொறுங்கி போயிடும், சிதஞ்சு போயிடும். அது கல்வினாவே இப்ப படிக்கிற பள்ளிக்கூடம் போறதுனாலே ஒரு பயமாயிரும், அதுக்கு கொலைக்களத்துக்கு போற மாதிரி ஆயிரும். கல்விங்கிறது சுகமானது, சுமையானதல்ல. அப்படிதான் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு நீ 8ஆம் பிறகு இந்த தேர்வு வச்சு சரி என்ன குவாலிட்டி கொண்டு வந்துருவ? இப்ப நான் கேட்டதுக்கு என் தம்பியே சொல்ல சொல்லுங்க, அண்ணாமலை அவர்களே சொல்ல சொல்லுங்க. இப்ப நான் நீட்டு தேர்வு எழுதிடுறேன், நீங்க தரம் உயர்த்திற்கு தானே சொல்றீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது? புரோமெட்ரிக்குங்கிற நிறுவனம் யாரோடது? அமெரிக்காவோடது. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இந்திய நாட்டில் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறதுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருக்கா தம்பி? உன் நாட்டு மாணவர்களுக்கு தேர்வே வைக்க முடியாது, நீ ஒரே தேர்தலுக்கு பெரிய இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நீட்டு நான் எழுதிடுறேன், 12ஆம் வகுப்புல நான் 1200க்கு 199 வாங்கினா கூட எனக்கு மருத்துவராக தேர்வு தகுதி இல்லைன்றீங்க. ஆனால் 800 850 வாங்கி பார்டரில் எல்லையில் தேர்ச்சி பெற்ற மாணவனுக்கு தகுதி வந்துடுது. நீட்டில் தேர்ச்சி பெற்றா, நீட்டில் நீட்டு எப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத வட மாநிலங்களில் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சூப்பர்வைஸுங்கிற மேற்பார்வையாளர் நிற்கிறாரு, பார்த்து வச்சு எழுதிட்டு போயிடுறாங்க. அதை விடுங்க. இப்போ அந்த நீட்டில் தேர்ச்சி பெற்ற வர மாணவருக்கு பாடம் நடத்த போகிற ஆசிரியர் யாரு? பேராசிரியர் பெருமக்கள் யாரு? அவர் நீட் எழுதி வந்தவரா? இல்லை, பழைய பேராசிரியர். நீட்டில் தேர்ச்சி பெற்ற எனக்கு பாடத்திட்டம் எது? புதுசா இல்லை பழைய பாடத்திட்டமா? அதே பாடத்திட்டம், அதே பாடத்திட்டம், அதே பேராசிரியர். இதில் எப்படி தரமான மருத்துவர் உருவாயிருவாரு? இப்ப நீங்க சொல்றது எப்படி இருக்குதுன்னா, ஒரு தேநீர் சுவையா இருக்குன்னா அதுக்கு அளவான சர்க்கரை, தேயிலை தூள் இதெல்லாம் போட்டு செய்யற அந்த அதுல சுவை வரல. இந்த வடிகட்டி இருக்குல்ல ஒரு ஃபில்டர், அதுல ஊத்தி வடிகட்டணும். இந்த ஃபில்டர், இந்த வடிகட்டியால தான் இந்த தேநீர் சுவையா இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது மாதிரிதான் இந்த தேர்வு. மனித அறிவை மதிப்பெண்ணை வச்சு மதிப்பிடுவ மாதிரி ஒரு அறிவு கட்டதனம், ஒரு மடத்தனம் உண்டா உலகத்துல? உண்டா சொல்லுங்க தம்பி? நான் 12ஆம் வகுப்புல முதல் மதிப்பெண், +2ல நான் எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் மேஜரா எடுத்து படிச்சவன். என்னை பின்னாடி இருந்து பார்த்து எழுதுனா ரெண்டாவது மதிப்பெண். அவர் என்னை விட பெரியவர், அண்ணன் தான் கூப்பிடுவேன், டப்பு டப்புன்னு என் தாளை எடுத்து வச்சு எழுதிடுவாப்ல. அப்ப இது எப்படி இந்த மதிப்பீடு எப்படி? நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த கரூர்ல சாருக்குன்னு ஒரு தம்பி மைக்ரோ தீப்பெட்டி அளவுல ஒரு விண்கலத்தை படைச்சான். அவன் சாருக்குன்னு இருந்ததுனால முஸ்லீம்னால தூக்கி விட்டீங்க. அதை நாசா எடுத்துட்டு போய் பறக்க விட்டது.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் எவ்வளவு தெரியுமா? 760 தான் +2ல வாங்கியிருந்தான். இப்ப இந்த அறிவுக்கு இந்த மதிப்பெண்ணுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா தம்பி? இப்ப எங்க அப்பா இளையராஜா, ஏ.ஆர். ரஹ்மான், இவங்கெல்லாம் இருக்காங்களே, எங்க ஐயா நடிகர் திலகம், ஒரு துறையில அவங்களை மிஞ்சுறதுக்கான நம்ம ஆளே இல்லைங்கிற மாதிரி உலக சாதனை பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் தேர்வுல வாங்கின மதிப்பெண் என்ன? என்ன தேது போய் பேசிட்டு கூடாது தம்பி. இந்த உலகத்துல பெரிய விஞ்ஞானி தூண்டி முள் கண்டுபிடிச்சவன், கலப்பை கண்டுபிடிச்சவன், மண்வெட்டி கோடாரி அருவாள் கண்டுபிடிச்சவன், இவன்லாம் எந்த இன்னும் பல்கலைக்கழகத்துல பட்டம் வாங்கிட்டு வந்தான்? போட்டு இதே ஒரு அறிவை வளர்க்கும் ஒரு கருவிதான் கல்வியை தவிர, கல்வியே அறிவுன்னா இங்க படிச்சவன் தான் தினம் சாராயத்தை போட்டு கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சு தர்றான். நுட்பமா திருடுறவன் போறான், படிச்சவனா இருக்கான். இதுக்கு என்ன பண்றது?